தானே தண்ணி ஊத்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற vlog வந்து ஸோ எப்பவுமே நம்ம வீடியோவில் வந்து ஏதாவது ஒரு ரெகுலர் ரொட்டீன் இல்லாமல் அதில் ஏதாவது ஸ்பெஷலாக ஒரு ரெசிபியோ இல்லை ஏதாவது ஒன்று வந்து நான் ஆட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சண்டே ஸ்பெஷலான vlog வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்லேருந்து நான் அந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சண்டே அப்படின்னா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா அந்த மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்த கடகடன்னு போகிறதுலாம் இல்லாமல் ஒரு மாதிரி ரிலாக்ஸிங்காக நல்லா போகும். அண்ட் அடுத்த வாரம் இப்போ மண்டே ஸ்டார்ட் ஆகுதுன்னா அதுக்கான கொஞ்சம் கொஞ்சம் அந்த ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சண்டேல இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே அதை தான் வந்து பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி சில சில வீடியோ தான் கிளிப்பிங்ஸ் தான் நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்டே வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ராடக்ட்லேருந்து அந்த மூலிகை சாம்பிராணி வந்து அனுப்பி வச்சாங்க. அந்த கப்பு அண்ட் வந்து அந்த சாம்பிராணி பொடியோடு இருக்கும் இல்லையா, அது வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து வீட்டில் அந்த மாதிரி ரெடி பண்ணுறோம், நீங்கள் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ இந்த டைமில் நான் வந்து வீடியோவில் ஆட் பண்ணால் இன்னும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன்ஸ்லாம் வருது. ஓகே, அது எப்படி இருக்குது எனக்கு அனுப்பியிருக்காங்கன்னு நான் ஓப்பன் பண்ணல. ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே அந்த பேக்கிங் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கணும், இல்லைனா கொஞ்சம் வந்து அது டேமேஜ் ஆகிடும். ஸோ உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தெர்மாக்கோல் வச்சு ரொம்ப அழகாக வந்து பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஃபுல் சேஃபாக வந்திருந்தது. ஸோ இவங்களோட நேம் வந்து லக்ஷ்மி ஹெர்பல் ப்ராடக்ட். ஸோ மற்ற சாம்பிராணிக்கும் இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இது வந்து மூலிகை சாம்பிராணி. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அப்புறம் ஏன் இதில் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு வந்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லும்போது எனக்கு தெரியல, பட் இதில் நாங்கள் என்னென்னலாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அவங்க டீட்டெயில் பேசும்போது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ப்ராடக்ட்டு. ஸோ ரெண்டு கப் சாம்பிராணி அந்த பேக்கெட், ஒன்று வந்து பவுடர் சாம்பிராணி இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம இப்போ யூஸ் பண்ணி பார்க்கலாம்.
வந்து ஓப்பன் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனை ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நல்லா வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஆக்சுவலாக இதில் வந்து என்னென்ன அவங்க ஆட் பண்ணி இது ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மூலிகை சாம்பிராணின்னு சொல்கிறோம். இதில் என்னென்ன வந்து ஆட் பண்ணி இதை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் வந்து பதிமூணு வகையான மூலிகை வந்து ஆட் பண்ணியிருக்காங்களா. ஸோ இந்த கப்பில் பசுஞ்சாணம், கோமியம், அப்புறம் நெய், இது மூணும் சேர்த்து மூலிகை சாம்பிராணி பவுடர் ஆட் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க.
அண்ட் அந்த மூலிகை பவுடரில் சொல்கிறேன் பாருங்கள்.
இல்லை.
மருதாணி விதை, நாய்க்கடுகு, வெண்கடுகு, சாம்பிராணி வாசனைக்காக, அண்ட் வந்து குங்கிலியம், வில்வம் பொடி, வேப்பிலை பொடி, அருகம்புல் பொடி, அண்ட் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, வெட்டிவேர், அப்புறம் வந்து அந்த ரோஸ் பெடல்ஸ், ரோஜா இதழ், இந்த மாதிரி மொத்தம் பதிமூணு வந்து சேர்த்துருக்காங்களா. ஸோ எவ்வளோ பொருள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ தினமும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால, அது வீட்டில் குட்டீஸ் பெரியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ நல்லது நம்ம அதை ப்ரீத் பண்ணுறதுனால. அண்ட் வந்து ஒரு ஹோமம் செஞ்ச ஒரு பலன் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு அவங்க மென்ஷன் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நான் ஓப்பன் பண்ண வரைக்கும் நம்ம இப்போ கையோட இதை யூஸ் பண்ணியும் பார்த்துடலாம். ஏன்னா நம்ம மோஸ்ட்லி சாம்பிராணி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் நமக்கு நார்மலாகவே. பட் இந்த மாதிரி அந்த மூலிகை சாம்பிராணி அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் செலக்டடாக நம்ம பார்த்து வாங்கலாம். ஏன்னா ரேர் தான். ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு தடவை நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அதோட அரோமா வந்து ரொம்ப பிடிச்சி போயிடும். நல்லாயிருக்கு. அண்ட் வந்து இந்த கப்பில் கொஞ்சம் அந்த உள்ள அந்த பவுடர் சாம்பிராணி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வெறும் கப்பு கூட நம்ம போட்டுக்கலாம், நம்ம ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அதோட புகை நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா அவங்க ப்ராடக்ட் செக் பண்ணி பாருங்கள். நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அண்ட் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவங்களோட டீட்டெயில் எல்லாம் கிளியராக கொடுத்துருக்கேன். அண்ட் இதில் என்னென்ன அவங்க ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூலிகை நான் கடகடன்னு சொல்லியிருப்பேன். கிளியராக வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அண்ட் இவங்க வந்து ஸ்ரீ ஆன்மீக தகவல் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்களா, அதோட லிங்க்கும் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஹர்பல் ப்ராடக்ட் இவங்களோட பேஜோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் Contact number டீட்டெயில் எல்லாமே இருக்கும். ஸோ அவங்ககிட்ட பேசுனீங்கன்னா அவங்க டீட்டெயில் எல்லாமே எவ்வளோ ப்ரைஸ் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அவங்க கொரியர் வந்து அனுப்பி விட்டுருவாங்க. அவ்வளோ சூப்பராக பேக் பண்ணி அனுப்பி விட்டுருந்தாங்க. அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்தது. ஃபைன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம vlog வந்து இப்படியே கண்டினியூ பண்ணலாம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்?
பூண்டு ஊறுகாய் ரெடி பண்ண போகிறோம். அது வந்து அம்மா ஸ்டைலில். ஸோ நம்ம பண்ணுறது நான் பண்ணுறது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் அம்மா பண்ணுற ஊறுகாவோட டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக பூண்டு வந்து எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். ஊறுகாய்னா ஒரு பாட்டில் ஃபுல்லாக போட்டால் நல்லாயிருக்கும். பட் வந்து நாலு பல்லு பூண்டு உரிக்கிறதுக்கே நமக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அதனால் என்னால் உரிக்க முடிஞ்ச அளவுக்கு நான் பூண்டை உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த பூண்டில் ஜஸ்ட் ஒரு மூணு ட்ராப் அளவுக்கு லெமன், கொஞ்சம் மஞ்சள் தூள், லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற விட போகிறோம். லெமன் வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஒரு மூணு ட்ராப்ஸ் இருந்தால் போதும். நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்து கலந்துட்டு நம்ம வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் நல்லா மூடி வச்சிடலாம். சில பேர் நைட்டே கூட நம்ம இதை ஊற வைப்பாங்களா, ஆனால் அது லைட்டாக கசந்துருமா. அதனால அம்மா ஒரு த்ரீ ஹவர்ஸ் போதும் அப்படின்ட்டாங்க. இது இருக்கட்டும்.
இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து வெந்தயம் அண்ட் வந்து மிளகா ரெண்டுத்தையுமே நல்லா ப்ளைன் வாணலியில் வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இவ்வளோ வேணுமா அப்படின்னா இந்த பூண்டுக்கு இவ்வளோலாம் தேவைப்படாதுங்க. ஒரு ஒரு மூணு பிஞ்ச் இருந்தால் போதும், இல்லைனா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக இருந்தால் போதும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் நான் வந்து பொடிச்சு வைக்கிறேன், ஏன்னா லெமன் ஊறுகாய் போடணும் அதுக்காக. வெந்தயம் மிளகாய் ரெண்டும் நல்லா வாசனை வர அளவுக்கு கலர் மாறுற அளவுக்கு வறுத்து நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊறுகாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லெண்ணெயில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் லைட்டாக சூடானதும் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, அதை வந்து எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக பூண்டு வந்து நான் அதை மாதிரி கட் பண்ணி போடுறதை விட முழுசாக போட்டால் இன்னும் நல்லாயிருக்குமா. நான் வந்து அவசரப்பட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிட்டேன். நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டை வந்து இந்த நல்லெண்ணெயில் வதக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த ஊறுகாய் பண்ணும்போது நிறைய சின்ன சின்ன விஷயம் பார்த்து பண்ணால் தான் இது பர்ஃபெக்டாக வரும். இல்லைன்னா கம்ப்ளீட்டாக டேஸ்ட்டே வந்து மாறி சொதப்பிடும். ஏன்னா நான் அம்மா சொல்லும்போது ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு சரியாக வரல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெடி பண்ண ரெடி பண்ண தான் எனக்கு அதோட பர்ஃபெக்டான டேஸ்ட் வந்து கிடச்சிது. ஏன்னா வந்து நான் டக்குன்னு ஒரு ரெசிபி பார்த்தா பண்ணிவிடுவேன். பட் பூண்டு ஊறுகாய் மட்டும், அதுவும் அம்மா பண்ணுற இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருந்தது. பூண்டு ஓரளவுக்கு நல்லா வந்து வதக்கியாச்சு. இதை நம்ம எடுத்து அந்த எண்ணெயோட ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெந்தயம் அண்ட் வந்து மிளகா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக தான் சேர்க்கணும். நான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு நைட் ஃபுல்லாக வந்து இதை அப்படியே ஊற வச்சிடலாம். உப்பு மட்டும் அப்பப்போ பார்த்து சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய் உங்களால் நிறைய வந்து நீங்கள் உரிச்சு ரெடி பண்ண முடியும்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஆறு மாதம் வரைக்கும் கூட இந்த ஊறுகாய் கெடாமல் வருமா. பட் நான் பண்ணியிருக்கிற இந்த அளவு பார்த்திங்கன்னா இப்போது வந்து ஆளுக்கு கொஞ்சம் லஞ்சுக்கு வந்து பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே எனக்கு தெரிஞ்சு சரியாக போயிடும். பட் அது நான் ரெசிபி வீடியோவுக்காக நான் வந்து எடிட் பண்ணி ஆட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். ஸோ இந்த பூண்டு ஊறுகாய் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி இவ்வளோ டார்க்காக அந்த பூண்டை வந்து வதக்கிடாமல் அண்ட் முழுசு முழுசாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் வெந்தய மிளகாய் பொடியும் கொஞ்சமாக சேர்த்தாலே போதுமா, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து இப்போ வீட்டுக்கு பூஜைக்கு கொஞ்சம் பூ வாங்கும் போதே நான் தனியாக ஒரு பேக்கெட் வந்து அந்த பன்னீர் ரோஸ் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஒரு சூப்பரான ஒரு ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் வந்து ரெடி பண்ண போகிறோம். எல்லா ஏஜில் இருக்கிறவங்களுக்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஸோ அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்காக தான் கொஞ்சம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிழலே காய வைக்கணும். தொடும்போது நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். ஸோ அதனால பார்த்திங்கன்னா அந்த ப்ரிப்ரேஷன்லாம் போயிட்டுருக்கு. நான் அந்த தட்டில் கொஞ்சம் அப்பப்போ கை விட்டு பார்த்திங்கன்னா அந்த ஈரம்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நகர்த்தி விட்டுருவேன். ஸோ இது நல்லா வந்து காயட்டும். அது வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு ரெசிபி வந்து பார்க்கலாம்.
பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். பீர்க்கங்காயில் தொகையல் ரெடி பண்ண போகிறோம். ஸோ யாருக்காவது பீர்க்கங்காய் எப்படி பண்ணாலும் பிடிக்காது அப்படின்னா இந்த தொகையல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே இருக்கிற தோல் ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக மோர் குழம்பு, பீர்க்கங்காய் தொகையல், இல்லைனா வந்து வெறும் சாதத்துக்கு தொகையல் போட்டு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வாணலியில் தேவையான அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஃபஸ்ட் இதை வாசனை வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வழக்கமாக நம்ம தொகையலுக்கு வைக்கிறதாங்க உளுத்தம்பருப்பு, மிளகா, கட்டி பெருங்காயம் இதெல்லாம் தான் வேணும். புளி கொஞ்சம் வச்சு உப்பு சேர்த்து அரைச்சிப்பாங்க. ஸோ சேம் ப்ரொசீஜர் தான் இது. எனக்கு தோசை இட்லிக்கு கூட இந்த தொகையல் வந்து ரொம்ப பிடிக்குங்க. அப்படி சட்னி மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிளகா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. சாதத்துக்கு கலந்து சாப்பிட்றதுனால கொஞ்சம் காரம், உப்பு புளிப்பு காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கடைசியாக கட்டி பெருங்காயமும் நல்லா வந்து அந்த எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம்.
வேணும்ட்டு பேசணும். வதக்குதா வதக்கி வை, நான் தான் இருக்கிறேன். நான் என்ன பண்ணேன் எனக்கு தெரில. நல்லா வந்து தண்ணி ஊற்றிட்டேன். வேகணும் அப்படின்னு. ஐயோ, இதுலேயே தண்ணி ஊற்றுனேன். நான் தானே தண்ணி விட்டுக்குவேன், எனக்கு தெரியல. நல்லா வேகணுமே தண்ணி ஊற்றிவிட்டேன்.
ஓ, ஸ்டார்டிங்.
ஸோ அம்மா வந்து அவங்க கல்யாணம் புதுசில் சமைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது அந்த காயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிட்டாங்களா. ஆக்சுவலாக இது வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை, அதுவே கொஞ்சம் தண்ணி விட்டுக்கும். அதனால் அதை பார்க்கும்போது எனக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க தண்ணி ஊற்றக்கூடாது, அதுவே வந்து நல்லா தண்ணி விட்டுரும் அப்படின்ட்டு. ஸோ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ண உளுத்தம்பருப்பு, வதக்கி வச்ச மிளகா, புளி, பெருங்காயம், கொஞ்சம் உப்பு அண்ட் நம்ம வதக்கின காய் எல்லாமே சேர்த்து நல்லா வந்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியும் அதிகமாக தேவையில்லை, அந்த காயிலே தண்ணி இருக்கும். ஸோ நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து அரைச்சிக்கலாம். இங்கே காயும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு.
ரொம்ப ஹெல்த்தியான காயில் அந்த பீர்க்கங்காவும் ஒன்று. ஸோ எங்கேயாவது அந்த காய் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் குழம்பு அண்ட் வந்து தொகையல் சாதம் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வீடியோலையும் ஆட் பண்ணேன். அடுத்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. ஸோ சண்டே அப்படின்னா ஒரு குட்டி அவுட்டிங் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன அவுட்டிங் தான் வந்து நம்ம போக போகிறோம். ஸோ வாங்க போகலாம்.
டேய், அது குழந்தைங்க உட்கார்றதுடா.
பிரணவ் குட்டி வந்து அந்த ப்ளே ஏரியாவில் விளையாடிட்டு இருக்கான். ஸோ நாங்கள் வந்து ரிலாக்ஸாக நடந்து வந்துட்டுருக்கோம்.
இந்த சண்டே எங்களுக்கு வந்து இப்படி தான் முடிஞ்சது. ஸோ விளையாட வச்சுட்டு நாங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ எதுவும் பிளான் பண்ணி ரொம்ப தூரமாக பெருசாக போக முடியலனாலும் பக்கத்தில் இந்த மாதிரி நம்ம அந்த ஃபுட் கோர்ட்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்னாலே நமக்கு வந்து திருப்தி ஆகிடும். ஏன்னா சாப்பாடு ரொம்ப முக்கியம். ஃபைன், இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது ஃபுட் கோர்ட் ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பிளான vlog கூட உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye, thanks for வாட்சிங். அண்ட் லாஸ்ட் டைம் போட்ட வரலட்சுமி நோம்பு வீடியோ வந்து யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோ. ஸோ கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.